கருப்பு சுண்டல் வச்சு சூப்பரான ஒரு குழம்பு என்னோட ஸ்டைலில் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் கால் மூடி தேங்காய், பொட்டுக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, மூணு லவங்கம், ஒன்றரை தக்காளி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் சுண்டலை நைட்டே ஊற வச்சு எட்டு விசில் வேக வச்சு எடுத்து தனியாக வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதும் அதில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேக வச்சிருக்க சுண்டலை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான கருப்பு சுண்டல் குழம்பு என்னோட ஸ்டைலில் ரெடி. சாதத்து கூட சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, இடியாப்பம், புட்டு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் சுண்டல் குழம்பு வைக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்னும் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.